சித்தையன் கோட்டையில் கந்தூரி என்னும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன் கோட்டையில் மறைந்த முன்னாள் இஸ்லாமிய பெரியார் முஹையதீன் ஆண்டவர் அவர்களை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் santhanakoodu என்னும் உருஸ் விழா நடைபெறுவது வழக்கம். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல், மதுரை, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்தும் பொதுமக்கள் கலந்து கொண்டு உருஸ் என்னும் santhanakoodu விழாவை சிறப்பிப்பது வழக்கமாக கொண்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கிய உருஸ் விழா நாளை சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. அதன் தொடர்ச்சியாக பெரிய பள்ளிவாசல் முத்தவள்ளிகள் உதுமான் அலி, ஷேக் தாவூத் ஆகியோர் தலைமையில் விழா கமிட்டியினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை செய்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோருக்கு கந்தூரி என்னும் நெய் சாதம் அன்னதானம் வழங்கினர். அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் பாத்திரங்களில் உணவுகளை வாங்கிச் சென்றனர்.